பஞ்சாயத்தில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. விஜயை பஞ்சாயத்தில் வந்து நிப்பாட்ட வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இது மாதிரிலாம் உங்கள் குடும்பத்துக்கு எதிராக அவள் கூட்டியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ராமச்சந்திரனோட என்டையர் ஃபேமிலியும். பார்த்தீங்களா, அவள் சத்தியமாக வந்து அமைதியாகவே இருக்க மாட்டா. குடும்பத்தை விட்டு போக சொன்னாலும் அவள் இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை தான் பண்ணிக்கிட்டு இருப்பா, இதை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்திலேருந்து நான் போகிறேன், அவள் என்ன கேட்டாலும் நான் தந்துடுறேன், அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுண்ணா, அவள் கேட்குறத கொடுத்து விட்ருவோம், சொத்து என்னைக்கு வேணாலும் போனாலும் சம்பாரிச்சுக்கலாம், நிம்மதி தான் வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் முடிவு பண்ணிவிட்டு அப்படியே வராங்க. ஏண்டி நீ மாட்டுக்கு ஏதாவது சொத்து பத்து கேட்டேன்னு வச்சுக்கிங்க, அவங்க தந்துடுவாங்க, அதனால பிரயோஜனமா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா சொத்து பத்தோட அந்த குடும்பத்துக்குள்ளே திருப்பி நான் போயிடுவேம்மா, அதுக்கேற்ற மாதிரி நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன், என்னை யாராலையும் தடுக்க முடியாது. என்ன முன்னாடி நான் செய்யறதெல்லாம் வேஷம்னு தெரியாது, இனிமேட்டு நான் செய்யறதெல்லாம் வேஷம்னு தெரியும், அவ்வளோதான். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் நான் இருப்பேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, இனிமேட்டு நம்மளெல்லாம் யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அவங்க குடும்பம்லாம் வந்து நிற்கட்டும், அவங்க முன்னாடி தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி ராமச்சந்திரன் எல்லாரும் காரில் மாசா வந்து இறங்குறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இறங்கி முடிச்சோன்னா அப்படியே வந்து நிற்கிறாங்க. இவளை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா திருப்பி திரும்பி பார்க்க வைக்கிறீங்களே, என்ன மச்சான் குடும்பம் பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த பக்கம் நிற்கிறீங்களா, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் ஏன் கூட தான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்கன்னு அந்த இடத்துல கார்த்தியை வந்து வம்புழுக்கிற மாதிரி பேசணுன்னே, டே கார்த்தி அமைதியாரு, அவள் உன் கூடவே பக்கத்திலே இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன்னா நீ அமைதியாக தான் இருக்கணும், பஞ்சாயத்தில் உன்னை தூண்டி விடுறதுக்கு ஏகப்பட்ட வாட்டி பேசுவா, சரிங்க இவளுக்கு என்ன வேணுமா அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி உன்னோட விருப்பம் என்ன, எனக்கு அவளை பிடிக்கலங்கிறதுனால தான் எங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கா, அவள் என்னென்னமோ இங்கே உட்காந்து ஜாடா மாதிரியாக பேசுவா, அதுக்கெல்லாம் நான் ஆமாஞ்சாமின்னு சொல்ல முடியாது, எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கல, எங்கள் குடும்பத்துக்கு அவ்வளோ இவளால் நல்ல காரியம்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் சொன்னால் இன்னைக்கு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ரொம்ப நல்லவ மாதிரி பேசுனேன், ஆனால் உன்னை பற்றி கேள்விப்படுற விஷயம்லாம் எடக்கு முடக்கா இருக்குது, இருப்பினும் அவர் தானே என்னை தொட்டு தாலி கட்டினாங்க, அது இல்லைன்னு ஆயிடுமா, முறைப்படி எதுவாக இருந்தாலும் பேசி முடியுங்க, அதுக்காக தானே வந்திருக்கோம், அவளுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, எதுவாக இருந்தாலும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, காசு பணமா இங்கே முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து கேட்குறாங்க. காசு பணம் தான் முக்கியம்னா அவங்க வீட்டு வாசல்லையே நான் கேட்டு போயிருப்பேனே, எனக்கு சொந்த பந்தம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. ஓ சொந்த பந்தம் தான் முக்கியமா, இதையும் பார்த்துட்டு பேசுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே பார்த்துட்றாங்க அங்கே இருக்கிறவங்களாம். அம்மா நீ வேணும்னு வந்து பிரச்சனை பண்ணணுன்னே பண்ணிகிட்டு இருக்க, நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான், சரி அப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் நீதிபதியை பார்க்க போகிறேன் அப்படின்னு விஜய் வந்து சொன்னோன்னே, இது இங்கேயே பேசி முடிக்கிறது தான் நல்லது கார்த்தி, தேவையில்லாமல் அங்கெல்லாம் கொண்டு போனால் அப்புறம் பிருந்தாக்கு தான் வந்து பிரச்சனை வரும், அமைதியாக இருங்க. நானே என்ன நான் அங்கே போனால் பிருந்தா வாழ்க்கை என்ன ஆகும் தானே யோசிக்கிறீங்க, அவ்வளோதான் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் மாட்டுக்கும் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், அது மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்குறாங்க. அவள் கேட்டதை செஞ்சு கொடுத்துடலாம், என்ன வேணும்னு கேட்டு சொல்லுங்கள். ராமச்சந்திரன் மாமாவும் வள்ளி சித்தியும் எங்கள் அம்மா கால்லையும் என் கால்லையும் விழுவணும், அதை செஞ்சுட்டா போதும், இவங்க கிட்டேருந்து சொத்து பத்துலேருந்து எதுவும் தேவையில்ல. எங்கள் அப்பாவை பழி வாங்கணும்னு நினச்சிங்களே, அது எல்லாத்துக்கும் பதிலடியாக நான் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு விஜய் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன அவள் இஷ்டத்துக்கும் கேட்பா, இது எல்லாம் செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமச்சந்திரனையும் நம்ம வள்ளியும் தடுக்கிறாங்க அவங்க பையன் கார்த்தி. அப்பா அமைதியாக இருங்கப்பா, நீங்கள் எதுவும் வந்து பேச வேணாம், தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காரு அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். சரி இந்த விஷயம் செய்யலைன்னா நான் அந்த வீட்டுக்கேற்ற மருமகளாக இருப்பேன், என்ன மன்னிச்சிருங்க, நான் திருந்திட்டேன், வேணா சத்தியம் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சூடை வந்து ஏற்றுறாங்க. நான் சத்தியமாக இனிமேட்டு அந்த குடும்பத்தில் விசுவாசியாக தான் நடந்துப்பேன், என்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சூடை ஏற்றி சத்தியம் பண்ணிடுறாங்க. ஆமாம் இந்த சூடத்துக்கெல்லாம் இவ கட்டுப்பட்டவளா என்ன அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காப்புல அந்த இடத்துல நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வா அப்படின்னு இவர் வாயால் கூப்பிடணும், அதுவும் நீங்கள் எல்லாரும் கேட்கணும். அப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறமேட்டுக்கு இவர் இஷ்டத்துக்கு வந்து பேசக்கூடாதுல்ல, அதுக்காக என் புருஷன் என்ன இந்த பஞ்சாயத்துலேருந்து கூட்டிகிட்டு போகணும், அவர் சொன்னால் நான் வருவேன், இல்லாட்டி நான் வரமாட்டேன், இல்லாட்டி என்ன பண்ணணும், ராமச்சந்திரனும் அவங்க தங்கச்சியும் என் காலில் வந்து விழுவணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிட்டு அப்படியே கார்த்தி மாட்டுங்க போகிறாங்க. என்ன மச்சான் அப்படியெல்லாம் வீட்டுக்குள்ளே போக முடியாது, ஆர்த்தி எடுக்கணும், ஆர்த்தி எடுத்தால் தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் ஆர்த்தி எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அப்படியே ஆர்த்தி எடுக்கிறாங்க. மச்சான் நான் என்றைக்கும் உங்கள் குடும்பத்தை விட்டு போக மாட்டேன், என்ன நான் போயிடுவேன்னு நினச்சிங்களா, எல்லாத்தையும் நிரூபிச்சிங்கன்னா என்ன நடக்கும் மச்சான், ஒன்றும் மாற போகிறதில்ல, திருப்பியும் முதலேருந்து ஆட்டத்தை ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம விஜய் சொல்லிட்டு அவங்க மட்டும் உள்ளே போகிறாங்க. இவ ஆல்ரெடி வில்லிங்கிற விஷயத்தெல்லாம் அண்ணனுக்கு நிரூபிக்கணும் தான் இப்படியெல்லாம் பண்ணோம். ஆனால் கடைசியில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தோம் அவள் புத்திசாலித்தனமாக பஞ்சாயத்தை கூட்டி என்னென்னமோ சதி ஆட்டம் ஆடி இப்படியெல்லாம் பண்ணிட்டா. என்னம்மா உன் பொண்ணு கெட்டிக்காரின்னு ஒத்துக்கிறியா? வீரா 10 அடி பாஞ்சா நான் 50 அடி பாய்வேன் நிச்சயம் என்னை எல்லாரும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு தான் நினச்சாங்க. ஆனால் எண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ளே திருப்பி இந்த வீட்டுக்கு வந்தனா யாருமா மாசு, நான் தாம்மா மாசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரா இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன், இனிமேட் அவளால் எதுவும் ஆகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டுக்கு இந்த வீட்டில் அவளே இருக்க முடியாது, நான் இங்கேருந்து போகிறேன்னு அவளே ஒன்று ஒன்றா சொல்லிவிட்டு இங்கேருந்து போகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு வீரா வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.